சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக ஐட்டன் பாருங்க. நேற்று போட்டி காமிச்சேன். 12 ஒரு ஓனரு, சீப் அண்ட் பெஸ்ட்டில் குத்தம் பாருங்க. அண்ணன் சென்னை பக்கத்தில் கேளம்பாக்கம் வந்துருக்காரு பாருங்க. இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இது அண்ணனா, அண்ணன், இன்னொரு தம்பி, இன்னொரு அண்ணன், இவரு தம்பி, எல்லாமே அண்ணன் தம்பி பாரு. கூட்டு குடும்பம் என்ன சூப்பரு, அட்டகாசமாக தான் பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தார் எடுத்து முதல்ல சொல்ல பாருங்க. எங்கேருந்து தர சொல்லுங்க. பேசுண்ணா பேச, எங்கேருந்து தர சொல்லுங்க. யார் என் வீடியோ பாருங்க. பேச பேச பேசுண்ணா, நீ தான் பேசுண்ணா. எங்கேருந்து தர சொல்லுங்க.
கேளம்பாக்கத்துலேருந்து வரோம், சென்னையிலேருந்து. அண்ணன் வீடியோவை ஒரு கொஞ்சம் நல்லா ஃபாலோ பண்ணி வந்தோம். அண்ணன் நல்லா பண்ணி கொடுத்தாரு, ரொம்ப சந்தோஷம்.
நீ பேசுண்ணா, நீ பேசுண்ணா, அண்ணன் நீ பேசுண்ணா. எங்க சொல்லுங்க.
நான் கேளம்பாக்கம் பக்கத்தில் தையூர்லேருந்து வரோம். இந்த வீடியோ நல்லா ஃபாலோ பண்ணி வந்தால் நல்ல வண்டி எப்போ கிடைக்கும்னு பார்த்துட்டு இந்த டைமு சரி இன்றைக்கி போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வந்து இன்றைக்கி காலையில் பார்த்தோம். மதியத்துக்குள்ளே அதை இன்றைக்கி ஒரு 2 மணி நேரத்தில் எல்லாம் முடிஞ்சிச்சு. நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க.
எல்லாரும் வரலாமாண்ணா?
நல்லா பண்ணி கொடுத்தாங்க. எல்லாம் வாங்க, வந்து இந்த ஷோரூம் மீட் பண்ணி எடுங்க, வண்டி எடுங்க எல்லாம்.
ஃபேவரட்டாக வேணும்ண்ணா. அப்புறம் கூட கூப்பிட்டுருவோம்.
பாருங்க, நம்மளால முடிஞ்ச சின்ன கிஃப்ட்டு எல்லாரும் கொடுப்பேன். எல்லாரும் கொடுக்கணும்னு ஆசை. இன்னும் வளர்ச்சி செஞ்சா ஒரு காரே தர ஃப்ரீயாக எல்லாருக்கும். வாங்கி நல்லா வாங்கி வாங்கி எல்லாம் வாங்கிக்கலாம், பொம்பளை வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
அதாண்ணா சாவி எடுத்துக்கணும், எல்லாரும் வாங்கிக்கோங்க, சாவி எடுத்துக்கோங்க.
ஆ போட்டு போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. சென்னை கேளம்பாக்கம் போது பாருங்க, சூப்பரான வண்டி. சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்னைக்கு அட்டகாசமாக வண்டி பாருங்க. நேற்று வீடியோ போட்டேன், ஐட்டனும் போயிடுச்சு, இந்த லீனியாவும் போயிடுச்சு. இந்த லீனியா மட்டும் 1,60,000 சொன்னாங்கண்ணா. 1.40, 1.35, 1.30ண்ணா. அடுத்த இடத்த ஒன்று 1 ரூபாய் கேட்டார், 1.10 கேட்டார், முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துரும் பாருங்க. இந்த ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அண்ணன் என் வீடியோ ஒரு வருஷம் பார்க்குறாரு, வந்தார். நான் சொல்கிறத விட எங்கள் அண்ணன் எங்கேருந்து வந்தார் அவர் சொல்லுவார் பாருங்க. பேசுனா
வணக்கம் சார், எல்லாருக்கும். நான் வந்து பள்ளிப்பட்டிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் வந்து பாபு. ஸ்டார்டிங்லேருந்து அண்ணனோட வீடியோ பார்த்துட்டே இருக்கேன். என்றைக்கு இருந்தாலும் சரவணன் கிட்ட தான் வண்டி எடுக்கணும் அப்படி முடிவோடு வந்தேன் நான். இன்றைக்கி நல்லபடியாக முடிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நினச்ச மாதிரி நல்லா சாட்டிஸ்ஃபைடு முடிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் வாங்க, நல்லா சூப்பராக பண்ணி கொடுப்பாரு. ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நல்லா பண்ணி கொடுப்பாரு. நம்பி வாங்க.
அக்கா அக்கா நல்லா பேசுறேன். நீ பேசுங்க, எங்கே சார் சொல்லுங்கக்கா.
நாங்கள் பள்ளிப்பட்டிலேருந்து வரோம். சரவணண்ணா கிட்ட தான் கார் வாங்கணுன்ற ஒரு முடிவோடு 2 வருஷமாக பார்த்துட்டே இருக்கோம் கண்டினியூவாக. இப்போ நாங்கள் வந்து இங்கே ஃபியட் லியோனா தான் எடுத்தோம். அண்ணன் 1.60ன்னு சொன்னார். அப்புறம் நாங்கள் 1.10ன்னு சொன்னோம். இருந்தாலும் அண்ணன் பேசி முடிச்சு கொடுத்துட்டாரு எங்களுக்கு 1.15க்கு. நீங்கள் அடுத்தடுத்து வந்தால் கூட நான் செய்கிறேன்க்கா, அண்ணா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரெடியாக பண்ணுறேன்னு சொன்னாங்க. நீங்களும் வாங்க, எல்லோரும் எங்கள் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ணாவுக்கு. அதனால் நீங்களும் கண்டிப்பாக வந்து பார்த்து வாங்கிட்டு போகலாம், நம்பிக்கையோடு வாங்கிட்டு போகலாம்.
பாருங்க, இவர் பார்த்தினாக்கா மாமா, இவர் பார்த்தினாக்கா அவர்
நான் மச்சான், அவர் மாமா.
மச்சான் மாமா, அவங்க தங்கச்சி ரெண்டு பேர் வந்து சூப்பராக திரும்ப பாருங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, நம்ம சொல்கிற ரேட்டு வேறு, நம்ம வாங்குற ரேட்டு வேறு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பள்ளிப்பட்டு பாபுன்னா கமாண்ட்ஸில் போட்டிருப்பாரு. இவர் இவரு பேர் போட்டு குலுக்கி அந்த காருடைய அண்ணனுக்கு வந்தாலும் லக்கு தான் கண்டிப்பாக வரும். நம்ம மனசுக்கு ஒரு கார் வந்தாலும் வரும்ண்ணா, அது வரும். ஏன்னா ஒவ்வொருத்தர் அந்த கமெண்ட்ஸ் பண்ணுறது தான் மெயினு. நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். ஆனால் இது எத்தனை கிஃப்ட் எத்தனைண்ணா சாவி நான் போயிட்டேன் பாருங்கள். நம்மளால முடிஞ்ச கிஃப்ட்டு. நல்லா இருப்போம். எல்லாரும் நல்லது செய்யணும்னு ஆசை. கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டுனாக்கா எல்லாரும் நல்லது செய்வேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ செய்யணுமோ செய்யணுங்க. பண்ணித்தரேன் நல்லா. நன்றி, வணக்கம் சார். அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
அட அட என்னவா, பாய் பாய் அங்கிள், பாய் அங்கிள். அட்டகாசமாக போகுது பாருங்க. லீனியா, ஃபியட் லீனியா என்ன கெத்தா போகுது பாருங்க. அந்த லுக்கே தனி லுக்கு தாங்க அதுக்கு. அந்த லுக்கே தனி லுக் தான். நச்சுன்னு போகுது பாருங்க ஃபியட் லீனியா. நீங்களும் வாங்க, இன்னும் கம்மி கம்மி ரேட்டில் எடுத்துன்னு போவீங்க. நன்றி, வணக்கம்.